வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Yu Yu Hakusho anime season two ஓட எபிசோட் eleven தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ஒரு எபிசோட ஆரம்பிக்கும் போது போன எபிசோட்ல பார்த்த மாதிரியே நம்ம மூணு பேர்கிட்டையும் மாட்டி நம்ம குவாபரா அடி வாங்கிடுவான். இவங்க மூணு பேரையும் அடிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் நம்ம குவாபரா இருப்பான். இவன் நம்ம குவாபரா அடி வாங்கி நம்ம குவாபரா இந்த மேட்ச்ல இருந்து வெளில போனதுக்கு அப்புறம் அவனை பார்த்து நம்ம உராமிஷிக்கு ரொம்ப கோவம் வரும். அதனாலேயே நம்ம உராமிஷி இவங்க மூணு பேரையும் ஒரு கொல்லணும் அப்படின்ற அளவுக்கு கோவத்துல இருப்பான். அதே நேரத்துல அவனுங்க மூணு பேருமே எங்களை கொன்றுங்க எங்களை கொன்றுங்கன்னு தான் சொல்லிக்கிட்டு இருப்பானுங்க. ஸோ நம்ம உராமிஷி அவனுங்களோட எல்லா அட்டாக்ஸையும் சமாளிச்சு அவனுங்களையும் ஈஸியாவே அடிக்க ஆரம்பிச்சிருவான். இவ்வளோ நேரம் அவன் கண்ணுக்கு அவனுங்களோட அட்டாக்ஸ்லாம் தெரியாம இருந்துச்சுல, இப்ப அவன் கண்ணுக்கு நல்லாவே அந்த அட்டாக்ஸ் தெரியும். ஸோ ஒரு கட்டத்துல அவங்க எல்லாரையும் அடிச்சு ஒரே இடத்துக்கு கொண்டு வந்துட்டு மேல ஜம்ப் பண்ணி தன்னோட ரேகனை யூஸ் பண்ணி அவனுங்களை மொத்தமா காலி பண்ணிடலாம்னு நினைப்பான். ஆனா அந்த மாஸ்கடு வாரியர் டக்குன்னு அந்த இடத்துக்கு வந்து அவனை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அவனை ஸ்டாப் பண்ணி கீழே கூட்டிட்டு வந்துட்டு இனிமேல் இதை நான் பாத்துக்கிறேன், நீ எதுவும் பண்ணாத அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த மாஸ்கடு வாரியர் என்ன பண்ண போறாங்கன்றது நம்ம உராமிஷிக்கு தெரியாது. ஆனா அவங்க நான் இது மூணு பேரையும் சமாளிச்சுக்கிறேன், நான் இனிமேல் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம குவாபரா அங்கிருந்து சொல்லுவான், தயவு செஞ்சு அவங்கள கொன்றாதீங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த டாக்டர் இச்சிகாக்கி தானே தவிர அந்த மூணு பேரும் எதுவுமே பண்ணல அப்படின்னு அங்கிருந்து குவாபரா சொன்னோன்னே மாஸ்கடு வாரியரும் யாரும் எந்த கவலையும் பட தேவையில்ல, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு அவங்களோட கையை ஒரு மாதிரியான ஒரு பொசிஷன்ல வைப்பாங்க. வச்சுட்டு ஒரு மந்த்ராவை சேட் பண்ண சேன் பண்ணுவாங்க. அதாவது ஒரு மந்திரம் மாதிரி ஒன்றை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, ஈமோ விசா அந்த மாதிரி. அதை சொல்லி முடிச்ச உடனே ஒரு அதிகமான அளவு ஸ்பிரிச்சுவல் பவர் அவங்களோட கையில கேதர் ஆக ஆரம்பிச்சிடும். எந்த அளவுக்குன்னா அந்த ஸ்டேடியமை தாண்டி ஒரு சூறாவளியை கிரியேட் பண்ற அளவுக்கான ஸ்பிரிச்சுவல் பவர். இவங்க இந்த பொசிஷன்ல நிற்கும் போது இந்த மூணு பேரும் ஆப்பனன்ஸ் மூணு பேரும் இவங்களை அடிக்கிறதுக்காக வருவானுங்க. மூணு பேர் வந்த உடனே இவங்க அந்த மந்திரத்தை யூஸ் பண்ணி ஒரு மாதிரியான ஒரு பேரியரை கிரியேட் பண்ணுவாங்க. அந்த பேரியர்ல இவனுங்க மூணு பேரும் மாட்டிட்டு அப்படியே பிடிச்சி நின்னுரும். அப்படி நிற்கும் போது கடைசியா ஒரு மந்திரம் சூ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ஜம்ப் பண்ணி இவனுங்க மூணு பேரோட நெஞ்சிலையும் ஒரு ஒரு குத்து, ஹார்ட் எங்க இருக்குமோ அந்த இடத்துல ஜம்ப் பண்ணி குத்திட்டோன்னே அவங்க பாட்டுக்கு வந்து விழுந்துருவாங்க. அவங்க வந்து நின்னதுக்கு அப்புறம் இவனுங்க மூணு பேரோட மேலையும் ஹம்ப் இருந்துச்சுல அந்த பின்னாடி அவனுங்களை கண்ட்ரோல் பண்றதுக்கான அந்த ஹம்ப், அது அப்படியே அவனுங்க கிட்ட இருந்து வெடிச்சு சதறி இவனுங்களும் அப்படியே கீழே விழுந்துருவானுங்க. இவனுங்க விழுந்த உடனே நம்ம உராமிஷி யோசிப்பான், ஏன் இப்படி பண்ணீங்க, அவனுங்களோட ஸ்பிரிச்சுவல் பவரே காணாம போயிடுச்சு அப்படின்னு. சோ உண்மையிலேயே அவங்களோட ஸ்பிரிச்சுவல் பவர் அப்படியே காணாம போய் மூணு பேரும் மயக்கம் போட்டு விழுந்துருவானுங்க. இங்க நம்ம கோயன்மாவோட அசிஸ்டன்ட் எல்லாம் கதறிக்கிட்டு இருப்பாரு, ஏன் இந்த மாதிரி பண்ணாங்க, இவங்க இப்படி கொலை பண்ணிட்டாங்களே அப்படின்னு. ஏன்னா இவனுங்க மூணு பேரும் உண்மையிலே நல்லவனுங்க தான். சோ அவனுங்களை கொலை பண்ணிருக்க வேணாம் தான் எல்லா எல்லாருமே நினைச்சாங்க. அப்படி இருக்கிறப்ப அவனுங்களை இப்படி ஏதோ கொலை பண்ணிட்டாங்க.
நம்ம உராமிஷியாலே அதை வேற எதுவும் சொல்ல முடியாது. அவனும் அதை தான் ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணான். ஸோ அதனால இப்போதைக்கு இந்த டாக்டர் இச்சிகாக்கியையும் போய் தண்டனை கொடுத்துதான் ஆகணும் அப்படின்னு இந்த டாக்டர் இச்சிகாக்கியை ஃபேஸ் பண்றதுக்காக போவான். இந்த டாக்டர் இச்சிகாக்கி ஓட ட்ரை பண்ணும்போது ஹியேவும் குராமாவும் தடுத்ததுனால இந்த இச்சிகாக்கி அப்ப கூட தைரியமா, என்ன நீங்கெல்லாம் என்னை ஒன்னா சேர்ந்து தடுத்துடலாம் நினைக்கிறீங்களா என்ன, அந்த மிட்டாமுரா எங்க இருக்காருன்னே உங்களுக்கு தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும்னு சொல்லுவான். என்னைய கொன்னுட்டா அந்த மிட்டாமுராவை எப்படி நீங்க காப்பாத்த போறீங்க அப்படின்னு அப்படியே தனாவட்டா கேட்பான். உடனே நம்ம ஹியே அந்த பின்னாடி வராரே அவரை தானே கேட்கிற அப்படின்னு சொல்லுவான். என்ன நடந்துச்சுன்னா, இதுக்கு முன்னாடி ஒருத்தனை இங்க பறக்க விடுவானுங்களே ஸ்டேடியத்துக்குள்ள, இவனை நல்லா அடிச்சு அடிச்சு இவன் நாலு பிள்ளையும் தட்டி கையில கொடுத்துருவேன்னு சொன்ன உடனே இவன் எல்லா உண்மையும் சொல்லிட்டானா. ஆக்சுவலா இந்த சென்சேவும் இங்க பக்கத்திலே தான் எங்கேயோ இருந்திருக்காரு. சோ அவரையும் பிடிச்சி இங்கேயே கூட்டிட்டு வந்துட்டானுங்க. அவரோட கண்டிஷனை பார்த்த உடனே நம்ம குராமா அவருக்கான மருந்தை கொடுத்துட்டான். சோ அவரும் முழிச்சுக்கிட்டாரு. இப்ப நம்ம இச்சிகாக்கி தப்பிக்கிறதுக்கு வழியே கிடையாது. நீ அவ்வளவுதான்டா செத்தடான்னு சொல்லும் போது இந்த இச்சிகாக்கி திருப்பி ஒரு ஊசியை எடுப்பான். இந்த ஊசியை வச்சு நீங்க என்னோட மாஸ்டர் பீஸை இன்னும் பார்த்தது இல்லையே, டாக்டர் இச்சிகாக்கி வெறும் ஆளுங்களை வச்சு சண்டை போடுறவன் கிடையாது, சண்டைன்னு வந்துச்சுன்னா அவனே களத்துல இறங்கி சண்டை போடுறவன்னு அந்த ஊசியை எடுத்து தனக்கே குத்திக்கிடுவான். குத்தி ஏற்கனவே அவன் எப்படி இருந்தானோ அதே மாதிரிதான் இப்பயும் இருப்பான். அதே மாதிரியான ஒரு மூஞ்சி தான், கொடூரமா தான் இருக்கும். ஜஸ்ட் பச்சை கலர்ல மாறி கொஞ்சம் பெருசா மாறி இருப்பான். இப்ப ஹல்க் மாதிரி ஒரு பெரிய உருவத்துல இருப்பான். இப்ப இருக்கிற இவன் இருக்கிற உருவத்துல இவனால என்ன வேணாலும் பண்ண முடியும், யார வேணாலும் தோக்கடிக்க முடியும், எந்த மலை வேணாலும் அப்படியே புடுங்கி போட முடியும் அப்படின்னு அவர் பெருசா எல்லாத்தையும் பேசுவாரு. பேசி எல்லாரையும் போட்டுட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பான். யார் மேலேயும் அடிபடாது, ஜஸ்ட் ஜஸ்ட்ல எல்லாருமே தப்பிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அப்ப ஒரே ஒரு அட்டாக் மட்டும் நம்ம உராமிஷி மேல பட்டுரும். உராமிஷி மேல பட்ட அந்த அட்டாக்னால நம்ம உராமிஷியோட கையில ஒரு சின்னதா ஒரு கீறல் வந்துரும். நம்ம உராமிஷி அன்பேலன்ஸ்டா கீழே போய் விழுந்துருவான். அவன் விழுந்த உடனே அவனை காப்பாத்துறதுக்காக நம்ம ஹியே வந்து முன்னாடி வந்து நின்றுவான். நம்ம ஹியே வந்து நின்ன உடனே நம்ம உராமிஷி எந்திரிச்சு, நீ எதுவும் பண்ண தேவையில்ல, நான் தான் அவனை கொலை பண்ணி ஆகணும், நானே இதை பாத்துக்கிறேன் அப்படின்னு நம்ம உராமிஷி சொன்னதுனால நம்ம ஹியேவும் ஓகே நான் இங்கிருந்து போறேன்னு போயிடுவான். அப்ப நம்ம உராமிஷி அந்த மான்ஸ்டர் இருக்கால அந்த டாக்டர் இச்சிகாக்கி, அந்த மான்ஸ்டரோட ரெண்டு கையையும் தன்னோட கையை வச்சு பிடிச்சு தன்னோட ஸ்பிரிச்சுவல் பவரை அதிகப்படுத்தி அப்படியே ஃபுல் பவர்ல பின்னாடி இழுப்பான். இழுத்து அவனை அப்படியே ஏர்ல தூக்குவான். ஏர்ல தூக்கி அந்த ஆளு வந்த உடனே அவன் மூஞ்சி மேலே போய் ஒரு உத, அவ்வளவுதான். உதஞ்சதுல அவன் பின்னாடி போயிடுவானா. இது எதுக்குன்னு தெரியுமா, எங்க கூட சண்டை போடுறதுக்கு ட்ரை பண்ணதுக்காக அப்படின்னு சொல்லுவான். அடுத்து அவன் மூஞ்சிலே ஒரு நாலஞ்சு குத்து குத்துவான். அந்த மிட்டாமுராவோட ஸ்டூடெண்ட்ஸை அந்த மாதிரி மாத்துனதுக்காகவும் அந்த மிட்டாமுராவை அந்த மாதிரி மாத்துனதுக்காகவும் நம்ம குவாபராவை தேவையே இல்லாம இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையில மாட்டி விட்டதுக்காகவும் கடைசியா என்ன எரிச்சல் படுத்தினதுக்காகவும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா காரணத்தையும் சொல்லி அவனை அத்தனை அடி அடிச்சு அவனை பறக்க விட்டுருவான் நம்ம உராமிஷி. அதுல அவன் போயிட்டு அந்த ஆடியன்ஸ்க்கு நடுவுலே போய் பொழந்துக்கிட்டு உள்ள விழுந்துருவான். இப்பயாவது உனக்கு புரிஞ்சுதா நான் யாரு அப்படின்னு நம்ம உராமிஷி சொல்லுவான்.
இப்போதைக்கு நம்ம மிட்டாமுரா சென்சேவை எப்படியோ காப்பாத்திட்டாங்க. ஆனா இவரை பொறுத்த வரைக்கும் தன்னோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் தன்னாலேயே இப்படி ஆயிட்டாங்களேன்னு ஒரு வருத்தம் இவருக்கு இருக்கும். அப்ப நம்ம மாஸ்க்டு வாரியர் வந்து சொல்லுவாங்க, நீங்க கவலைப்படாதீங்க, நான் அவங்கள காப்பாத்திட்டேன், அவங்க எல்லாரும் உயிரோட தான் இருக்காங்க, நீங்க வேணா வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சொன்ன மாதிரியே இவனுங்க மூணு பேரும் அப்பவே எந்திரிச்சிருவானுங்க உயிரோட. இவனுங்க யாரோட கண்ட்ரோல்லே இருக்க மாட்டானுங்க, அவனுங்களோட கண்ட்ரோல்லே இருப்பானுங்க. நல்லாவும் பேசவும் செய்வானுங்க. இந்த டெக்னிக்கை இந்த மாஸ்க்டு வாரியர் யூஸ் பண்ணி இதுக்கு முன்னாடி இருபது வருஷம் ஆச்சான். அதுக்கப்புறம் இப்பதான் யூஸ் பண்ணிருக்காங்களா. இந்த சென்சேவும் கொஞ்சம் கொஞ்சமா பொறுமையா நடந்து போய் அவங்க ஸ்டூடெண்ட்ஸை பாக்குறதுக்காக போவாரு. அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் இவர் எந்திரிச்சு வந்து உயிரோட வந்துட்டது தெரிஞ்ச உடனே அவனுங்க மூஞ்சிய பார்க்கவே மாட்டானுங்க. பார்க்காம திரும்பிக்கிடுவானுங்க. திரும்பிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க நிறைய தப்பு பண்ணிட்டோம், எத்தனை பேரை கொலை பண்ணியிருக்கோன்னே எங்களுக்கு தெரியல, தயவு செஞ்சு நாங்க சாகிறது தான் எங்களுக்கு நல்லது, நீங்க எங்களை பார்க்காதீங்கன்னு சொல்லிடுவாங்க. அப்பதான் இந்த மாஸ்க்டு வாரியர் இந்த டெக்னிக்கை பத்தி சொல்லுவாங்க. இது ஒரு கிராண்ட் டெக்னிக்கா. இந்த டெக்னிக்கோட பேரு ஷினோகென் ஸ்ட்ரைக்கு. இந்த டெக்னிக்கோட ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னா, யாரோட ஹார்ட்டு ரொம்ப ஈவிலா இருக்கோ, அதாவது கெட்டவங்களா இருக்காங்களோ, அப்ப அவங்க உடம்பே அவங்களுக்கு தண்டனை கொடுக்குமா, அவங்களாவே தானாவே செத்துருவாங்களா. அப்படி இல்லைன்னா கண்டிப்பா அவங்க அந்த ஈவில்ல இருந்து வெளில வந்து உயிரோட வந்துருவாங்களா. இதுதான் இந்த டெக்னிக்கோட உண்மையான ஒரு அர்த்தமே. இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி இவனுங்க பொழைச்சுக்கிட்டானுங்கன்னா அப்ப உண்மையிலே இவனுங்க நல்லவனுங்க தான். ஜஸ்ட் அவனுங்களை ஏதோ ஒரு ஈவில் தான் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த ஈவில் வெளில போயிட்டு இவனுங்களும் இப்ப நல்லவனுங்களா மாறிட்டானுங்க. இதை பத்தி அவங்க மாஸ்டர் எடுத்து சொன்னோன்னே எல்லாம் ஒன்னா சேர்ந்து ரீயூனியன் பண்ண ஆரம்பிச்சிருவானுங்க. அவ்வளவுதான், ஒரு வழியா எல்லாரும் ஒன்னா சேர்ந்தாச்சு. நம்ம உராமிஷியே இதை நினைச்சு அழுதுகிட்டு இருப்பான், ச்சே என்ன ஒரு எமோஷனலான ரீயூனியன் அப்படின்னு. எல்லாருக்குமே இப்ப இதுல சந்தோஷம்தான். மொத்த ஒரு அந்த ஸ்டேஜ் ஆடியன்ஸ் எல்லாருமே அமைதியா இருப்பாங்க. நம்ம கோயன்மாலாம் தாரத்தாரையா கண்ணி ஊத்தி அழுதுகிட்டு இருப்பான். நம்ம குவாபராவுமே நான் அவங்க கூட சண்டை போடாம இருந்தது எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பான். சோ இந்த மாதிரி ஒரு ஒரு எமோஷனலான ரீயூனியனுக்கு அப்புறம் இப்போ ஒரு வழியா டாக்டர் இச்சிகாக்கியோட டீமையும் டாக்டர் இச்சிகாக்கியையும் நம்ம உராமிஷியோட டீம் தோக்கடிச்சிட்டாங்க. ஆனா இந்த சண்டையினால நம்ம குவாபராவால இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவங்களோட ஃபுல் பவர்ல சண்டை போட முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. அப்பதான் இந்த காய் அப்படின்ற இவன் வந்து என்ன சொல்லுவானா, நான் வேணா குவாபராவுக்கு பதிலா சப்ஸ்டியூட்டா வந்து சண்டை போடுறேனே, என்ன எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். ஆனா யாராவது ஒருத்தர் இறந்தா மட்டும்தான் சப்ஸ்டியூட்டே உள்ள கொண்டு வர முடியும். இவங்க எல்லாம் யாரும் இன்னும் இறக்கல, சோ அதனால நீங்க கவலைப்பட தேவையில்ல. அது மட்டும் இல்லாம நீ உன்னோட மாஸ்டரை போய் பாரு, அவர் தானே நீ இத்தனை வருஷம் கழிச்சு பாத்திருக்க, சோ நீ அவரை போய் பாத்துக்கோ, இங்க நானே எல்லாத்தையும் பாத்துக்கிறேன் அப்படின்னு நம்ம உராமிஷி தைரியம் சொல்லி அனுப்புவான். சோ அவனும் அவனோட மாஸ்டரை பாக்குறதுக்காக ஓகே thank you, நீங்க பண்ண எல்லா உதவிக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி, இந்த உதவியை நான் என்னைக்கும் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டாட்டா காட்டிட்டு அவனும் அங்கிருந்து போயிடுவான். சோ ஒரு வழியா இந்த டாக்டர் இச்சிகாக்கியோட டீம் அவங்க மாஸ்டரோட சேர்ந்து போயிட்டானுங்க. ஆனாலும் ஆடியன்ஸ்க்கு இது எல்லாமே சுத்தமா பிடிக்காது. ஏன்னா உராமிஷி டீம்ல யாருமே சாகவே இல்ல, ஏன்டா இப்படி எல்லாரும் உயிரோடவே இருக்கீங்கன்னு வேற எல்லாரும் கத்துவானுங்க. அப்ப ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும். என்னடா அனௌன்ஸ்மெண்ட்னு பார்த்தா நம்ம உராமிஷியோட டீமு அடுத்து பண்ண பண்ண போற சண்டைய இப்பயே ஆரம்பிக்கணும் அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பானுங்க. அவங்களோட மூணாவது ரவுண்டு இப்பயே நடக்க போகுதுன்னு வேற சொல்லுவானுங்க. இவனுங்க இதுல குவாபராவால சண்டை போட முடியல. இங்க இப்படி ஒரு நிலைமையில போயிட்டு இருக்கு. இப்பதான் ஒரு சண்டையை முடிச்சானுங்க, உடனே வந்துட்டு இன்னொரு சண்டையை ஆரம்பிங்கன்னு சொன்னா கண்டிப்பா எப்படி சண்டை போட முடியும்? ஆனா அவனுங்க அப்படிதான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவானுங்க. உடனே நம்ம உராமிஷி வந்து கேட்பான், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, இப்பதான் சண்டை போட்டு முடிச்சோம், உடனே சண்டை போடணும்னா அந்த கமெண்டேட்டர் எனக்கு எதுவும் தெரியாது, இதெல்லாம் மேலிடத்துல எடுக்கிற முடிவுன்னு சொல்லிடும். ஆடியன்ஸ் எல்லாருமே நம்ம உராமிஷியோட டீம்ல யாராவது ஒருத்தர் சாகணும் அப்படின்றத பாக்குறதுக்கு ரொம்ப ஆர்வத்தோட இருப்பாங்க. ஸோ இப்போ வேற வழியே கிடையாது, மேட்சை அடுத்தே கண்டினியூ பண்ணி தான் ஆகணும். ஆனா நம்ம மாஸ்க்டு வாரியராலையும் இப்போ ஒழுங்கா சண்டை போட முடியாது, அந்த பக்கம் நம்ம ஹியேவாலையும் பெருசா சண்டை போட முடியாது. ஸோ நம்ம உராமிஷி உண்மையிலே கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலையில தான் மாட்டியிருக்கான். ஆனா நம்ம உராமிஷிக்கு தான் தைரியம் குறையவே குறையாது. யாரு வேணாலும் வரட்டும், யாரு வந்தாலும் நானே பாத்துக்கிறேன்னு சொல்லுவான். அப்ப நம்ம குவாபரா போட்டன் கிட்ட எந்திரிச்சு, என்னையும் அங்கே கூட்டிட்டு போ, உராமிஷியோட டீமுக்கு ஒரு சண்டை வருதுன்னா அதுல நானும் கலந்துக்கிட்டு தான் ஆகணும், நானும் உங்க டீமோட மெம்பர் தான், அப்படி கலந்துக்க முடியாம போச்சுன்னா இந்த குவாபரா ஓட மூச்சு நின்னு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அந்த இடத்துக்கு வருவான். இப்ப இவனுங்களுக்கு எதிராக சண்டை போடுற போற டீமு சும்மா வரமாட்டானுங்க, சூறாவளியா வருவானுங்க. இவனுங்க தான் மாஷோட் சுக்காய் டீம். இவனுங்க ரொம்ப வித்தியாசமா இருப்பானுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு தொப்பி மாதிரி ஒன்றை போட்டுக்கிட்டு அப்படியே மொத்தமா மூடிக்கிட்டு வருவானுங்க. இவனுங்க எந்த மாதிரியான ஒரு டீம், இவனுங்களுக்கு எதிரா நம்ம உராமிஷியால ஜெயிக்க முடியுமா? இப்ப குவாபராவும் இல்ல, ஹியவும் போடுற சண்டை போடுறது கஷ்டம், மாஸ்க்டு வாரியரும் ஸ்பிரிச்சுவல் பவரை இழந்துட்டாங்க. இப்படி இருக்கிற ஒரு நிலைமையில நம்ம உராமிஷி இதை எப்படி தாண்டி வர போறான், இதை பத்தி தான் அடுத்த எபிசோட்ல பார்க்க போறோம். சோ அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனரா காய்ஸ், அரிகத்தோ கொசைமஸ்.